இரட்சகரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே அப்பா வருகிற புதிய வருடத்துக்காக 2026 வருடத்திற்காக உம்முடைய சமூகத்தில் வருகிற தகப்பனே, புதிய வருடத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்தாங்க. எங்களுக்கும் அப்பா உலக நாடுகளுக்கும் அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். வருகிற வருஷம் ஆசீர்வாதமாக இருப்பது உம்முடைய கரத்தில் இருக்குது அப்பா. காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்குது என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். என் தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் எங்கள் தேசத்துக்கு அப்பா தேசங்களுக்கு இறங்கும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தராகி தேவன் அப்பா உம்மை தேடுகிற ஜனத்துக்கும் உம்மை தேடாத ஜனத்துக்கும் இரக்கம் பாராட்டும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிற அப்பா. சபைகளுக்கும் கர்த்தர் உபத்திரப்படுகிற ஜனங்களுக்கும் இரக்கம் காண்பிப்பீராக. வருகிற வருஷத்தில் அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். சத்துரு எங்கள் தேசத்தையும் உலக நாடுகளையும் ஆளுகை செய்யாதபடிக்கு அநேக ஜனங்கள் ஜெபிக்கிறவர்களாக ஒவ்வொரு தேசத்திலையும் அப்பா எலியாவாகவும் தானியேலாகவும் எஸ்தராகவும் அப்பா காத்திருந்து ஜெபிக்கிறவர்களாக அநேகரை கர்த்தர் உருவாக்கி எங்கள் தேசங்களை பாதுகாக்கும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா. தேசத்தை அழிக்கிற ஜனங்களிடமிருந்து, தேசத்தை அழிவுக்கு நேராக நடத்துகிற ஜனங்களிடமிருந்து அப்பா தேவனாகிய கர்த்தர் தேசத்தை தப்புவிக்கும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா. தேசங்களில் கிரியை செய்கிற பாவத்தின் இருளுகள் அகன்று போகட்டும். பரிசுத்தம் அப்பா தேசத்துல பரவும்படியாக சபைகளை கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி அப்பா சபைகளை அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் விருத்தி அடை செய்யும்படியாக ஒப்பு கொடுக்கிறேன். ஆமென். ஸ்தோத்திரம் அப்பா. அதுபோல் அப்பா தகப்பன் வருகிற வருஷத்துல எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. குடும்பத்துல ஜெபிக்கிற நபர்களை பெருக பண்ணுங்க அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எங்களை ஜெபத்துல பெருக பண்ணுங்க, உபவாசத்துல பெருக பண்ணுங்க, பரிசுத்தத்துல பெருக பண்ணுங்க, காத்திருக்குதல பெருக பண்ணுங்க. ஆமென். ஸ்தோத்திரம். எஸ்தரை போல, தானியேலை போல, யாக்கோபை போல போராடி ஜெபிப்பதில் பெருக பண்ணுங்க. ஆமென். ஸ்தோத்திரம். எங்கள் தேசத்துக்கு எங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுங்க. உம்முடைய வருகைக்கு அநேக ஜனங்களை நாங்கள் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் சபையும் ஊழியத்திற்கு ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆதாயப்படுத்தத்தக்கதான கிருபையை தருவீராக. ஆமென். ஸ்தோத்திரம். இப்போ ஆதாய தொழிலாக நாங்கள் ஊழியத்தை செய்யாதபடிக்கு அப்போ அநேக ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படும்படியாக ஊழியத்தை செய்ய அப்போ ஊழியக்காரர்களுக்கு விசேஷித்த ஞானத்தையும் அப்போ அபிஷேகத்தையும் கர்த்தர் கொடுக்கும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம். தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். தகப்பன் வருகிற 2026 வருடத்தை நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆசீர்வதித்து கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். போம் நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம். இந்த விண்ணப்பத்துக்கு ஆமென்றும் ஆமென்றும் தேவனாகிய கர்த்தர் முத்திரைப்படுவீராக. கூட சேர்ந்து ஜெபிக்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து அப்பாவுடைய குடும்ப வாழ்க்கையை ஆசீர்வதித்து நீர் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் பெருக பண்ணும்படியாக போடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.